இப்போ மூன்றாவது தான் முக்கியம். இதை வந்து சபரிமலையில நீங்க போயிருப்பீங்க, துஜஸ்தம்பம் இருக்கும். அந்த பக்கத்துல ஒரு இதுல எழுதியிருப்பாங்க சான்ஸ்கிரிட்ல, தத்துவமசி. தத்துவமசி என்னது தத்துவமசி அப்படின்னு எழுதியிருக்கோம் சார். இப்ப கூட இருக்கு. நான் ஒரு தடவை போனால் அதை அதுன்னு சொல்றேன். அதுக்கு என்னக்கா மூணு எழுத முடியாது கருதி அது தத் பிளஸ் துவம் பிளஸ் அசி, தத்துவம் அசி, அதுவே நீயாகிறாய். தத் அது, தத் துவம் நீ, அசி ஆகிறாய், அதுவே நீ ஆகிறாய், அதுவே நீ ஆகிறாய், அதுவே நீ ஆகிறாய். அதான் கேட்டிருக்கோம். அது எது? இது சாமவேதத்தினுடையது, சாமவேதத்தினுடைய எழுத்து. அப்படியானால் மீதி எல்லாம் என்னாச்சு? இப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த தத்துவமசிக்கு வழக்கம் அப்பதான் புரியும். மூன்று இது சொல்லுவாங்க. சாந்தி சாந்தி சாந்தி. உடல் நிலையும் சரியா இருக்கணும், சுற்று சூழ்நிலையும் சரியா இருக்கணும், மனமும் சரியா இருக்கணும். மூன்று வகையில் அமைதி வேணும்னாக்கா மூணு தடவை சொல்றது காரணம் தான். பூர்ணமதாக பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவ அவசிஷ்யதே ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. மூணு தடவை சொல்லணும். மனம் இருந்தால் தான் கேட்க முடியும், உடல்நிலை சரியா இருந்தால் தான் கேட்க முடியும். இன்னொன்று வந்து சூழ்நிலை நல்ல மழையும் கிழமை நின்று குழந்தைகளே உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா மழை நெகிட்டோம். ஒரே குளிரா இருக்கிற இடத்துல பேச ஆரம்பிச்சாக்கா சுவாமிகளே அங்கே அஞ்ஞான பொருளை எதிர்க்க முடியாது, ஆனா இது வந்து இது இந்த சூழ்நிலை சரி. அதனால மூன்று சொல்லுவாங்க, மூணு தடவை சாந்தின்னு சொல்றதுக்கு அதான் காரணம். இப்போ நம்ம ரிஷிகள்லாம் பார்த்தாங்க இது மாதிரி இல்லை, அவங்க தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சவங்க. மரணத்தை வெல்லலாம், மரணத்தை வெல்ல முடியும், மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் வள்ளலார் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு வந்து முதல்ல வந்து அவர்கள் சொன்ன ஸ்லோகம் அந்த எழுத்துக்கள் எல்லாம் ஸ்லோகமாக அவர்கள் பார்த்தாங்க. ஏழாயிரம் எட்டாயிரம் ஸ்லோகம் இதெல்லாம் சொல்லாது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் வராது. அதனால கல்பாக்கத்துலேருந்து அந்தாண்டிலிருந்து வழி கல்பாக்கம் எவ்வளோ ஒன்றரை அடி இருக்கும் போர்டு, அது எவ்வளோ தூரம் இருக்கும்? இருபது மைல் போகணும். எவ்வளோ ஒன்றரை அடி தூரத்தை இருபது மைல் தூரத்தை ஒன்றரை அடி கை காட்டு காமிக்குதோ அதே மாதிரி அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ருக்கு நான் வேதத்தை நான் நாலா பிரிச்சார் நம்ம வியாசர். அதர்வண வேதம் இதுக்குள்ளேயே போயிடுச்சு, இதுக்குள்ளேயே கண்டது. எப்படி ஆஃப்குள்ள அரைக்குள்ள ஐம்பதுங்க நூறு அடங்கிடுதோ, ஐயாயிரம் கீழே பத்தாயிரம் அடங்கிடுதோ, சுருக்கண அறையில வந்து நிற்கும். அதே மாதிரியே இவங்க சுருக்கினாங்க, ரிக்வேதத்தை சுருக்கினாங்க. பிரஜானம் பிரம்ம எல்லாம் சொல்லுங்க.
பிரஜானம் பிரம்ம.
பிரஜானம் பிரம்ம
பிரஜானம் பிரம்ம.
பிரஜானம் பிரம்ம.
பிரஜானம் பிரம்ம.
நீ தேடி கண்டுபிடிக்க வேண்டியது பிரம்மத்தை. அப்படின்னா என்னது? இப்ப நாம் பார்க்குறோம், ஒரு கொட்டை மாங்கொட்டை நட்டு வச்சான், தண்ணி ஊற்றினான், கொஞ்ச நாள் பொறுத்த செடியாக வந்தது. அது பெரிய மரமாகி அருமையான பழங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சது. ஒவ்வொரு செயலும் பார்க்கும்போது பிரம்மத்தினுடைய சொரூபம் எல்லாவற்றையும் இறைவனை காணல் பகவத்கீதை. அதுக்கப்புறம் வரும். உங்களுக்கு சுருக்கமாக உங்களுக்கு வந்து சொல்லிங்கிறேன். எந்த ஒரு செயலையும் பார்த்தாலே அது அப்படியே இருக்குது. சின்ன பையனா இருக்கிறான், ஏழு வருஷம் ஆனவொன்னே பெரியவன் ஆயிடறான். அதுக்குள்ள ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை உடம்புல இருக்கிற ரத்தம் மாறிடும். ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை உடம்புல இருக்கிற ரத்தம் மாறிடும். அது ரத்தம் தான், அதே தான், அதே ஏ குரூப் தான், அதை சொல்லலை, அதனுடைய தன்மைகள் மாறும். அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துலையுமே இருக்குது. அதனால்தான் ஏழு பதினாலு இருபத்தொன்னு ஏழு இரண்டு ஆண்டில் சொல்லல, ஏழு இரண்டு ஆண்டு பதினாலு வருஷம் அந்த ஏழை கவனிக்கணும். அது காரணம் எல்லாமே இல்லை. அங்க இவங்க இருக்காங்களே, அங்க அதாவது சுவாமி மலை இருக்கிற பிரம்மச்சாரிகள், அவர் வேதத்தெல்லாம் கத்துக்கிறது எவ்வளவு ஆகும் தெரியுங்களா? எவ்வளவு வருஷம் ஆகும் தெரியுமா? அறுநான்கு எவ்வளவு இருபத்தி நாலு இரட்டி நாற்பத்தி எட்டு. அறுநான்கு இரட்டி இளமை நல்யாண்டு ஆறு நீர் கழிப்பிய பிரம்மச்சாரத்திலே கழிச்சு வேதம் கத்துவோம். எவ்வளவு வருஷம் அவங்களுக்கு படிக்கும். அதனால இதெல்லாம் எனக்கு படிக்காதுன்னு தெரியும். அதனால ஒரே வார்த்தை சொன்னோம், கல்பாங்க இருபது கிலோமீட்டர் அது மாதிரி ஒரு இது பிரஜானம் பிரம்மன் தேடி கண்டுபிடிப்பது பிரம்மத்தை. தாயார் குழந்தைக்கு பால் கொடுக்குறா, ஜனனமான பிற்பாடு தான் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும் அவங்களுக்கு. நல்லா கவனிங்க. இல்லை கல்பாக்கத்தில் அது முன்னேவா தெரியல, வயிற்றுல இருக்கும்போதே குழந்தைக்கு ஜனனமாச்சு, இந்த ஸ்தனத்திலேருந்து பால் கிடைக்கும். அது கொஞ்சம் பெருசாயிடுச்சு, ஸ்டாப். அம்மா நிறுத்தினால அம்மா வரவழைச்சாளா? அது எது கொடுக்கணும், எது கொடுக்குது, எதுன்றதை பற்றி இருக்கு. இதுதான் பிரம்மத்தினுடைய இது. இந்த பிரம்மத்தை தேடு. உடனே அடுத்த கேள்வி வந்தது, எங்க தேடுன்னு சொன்னீங்கன்னா போய் கண்டுபிடிச்சிடலாம். இப்ப தாம்பரம் ஐயப்பன் விடுனா எல்லாரும் சொல்லிடுறேன், போறாங்க வர்றாங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு அடையாளம் இருந்தால் தானே கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க. அதுக்கு யஜுர்வேதம் பதில் சொல்லு.
அகம் பிரம்மோஸ்மி, அகம் பிரம்மோஸ்மி, உள்ளுக்குள்ளவே இருக்குது அந்த பிரம்மம். அகம் பிரம்மோஸ்மி உடனே போனோம் லேபில் ஸ்கேன் எடுத்தோம். தத்துவமசி சாமவேதம், அது பதில் சொல்லிச்சு சாமவேதம். தத்துவமசி, தத் பிளஸ் துவம் பிளஸ் அசி, மூன்று வார்த்தைகள். அதுவே நீயாகிறாய், அதுவே நீயாகிறாய், அதுவே நீயாகிறாய்.
நீயாகிறாய், நீயாகிறாய், நீயாகிறாய்,
அதுன்று சொல்றோமே அது எது?
பிரம்மம்.
அதுன்னு சொல்றோமே எது? எண்ணங்கள். எண்ணங்களே இருக்குதே, நல்லா கவனிச்சுங்கோ, இதுதான் ரொம்ப முக்கியம். எண்ணங்களே நீயாகிறாய். தத் பிளஸ் துவம் நீனா அது அசி ஆகிறாய். அந்த எண்ணங்களே நீயாகிறாய். ஐயப்ப சரணம், சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், சுவாமியே ஐயப்போ சுவாமி. இது எந்த தெய்வம் தெய்வம் போடும் பிரம்மத்துல எல்லாம் போய் ஒன்றாயிடும். எப்படி இந்த ஐம்பதுங்க நூறோ, ஐயாயிரங்க பத்தாயிரமோ, ஐம்பதாயிரங்கள ஒரு லட்சமோ எப்படி சுருக்கண அறையில போய் ஒட்டிக்குதோ அதே மாதிரி எல்லாமே எந்த தெய்வம் கும்பிட்டானா அதான் பிரம்மத்துக்கு போயிடும். இப்ப என்ன சொன்ன? அதுவே
நீயாகிறாய்.
ஏதோ இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
அது
பிரஜானம் பிரம்ம ஒரு மூணு தடவை சொல்லுங்க. பிரஜானம் பிரம்ம, பிரஜானம் பிரம்ம, பிரஜானம் பிரம்ம.
பிரஜானம் பிரம்ம, பிரஜானம் பிரம்ம, பிரஜானம் பிரம்ம.
இப்ப என்ன பண்ணிட்டீங்க நீங்க? யஜுர்வேதத்தையே சொல்லிட்டீங்க. இப்ப யஜுர்வேதம் சொல்லுங்க. இப்ப தத்துவமசி,
தத்துவமசி
அதுவே நீயாகிறாய்.
தத்துவமசி, தத் பிளஸ் துவம் பிளஸ் அசி, தத்துவமசி, அதுவே நீயாகிறாய், அதுவே நீயாகிறாய்.
தத்துவமசி
அதுன்றது எண்ணங்களை பத்தி சொல்லும். எண்ணங்கள் வந்து நம்ம என்ன எண்ணங்கள் நினைக்கிறோமோ என்ன செய்யறோமோ அதுதான் வந்து அதுவே நீ ஆகிறாய்.
அதுதான்
இப்படி சொன்னா புரியல, ஏதாவது ஒரு உதாரணம் காமிச்சாக்கா எங்களுக்கெல்லாம் புரியும். சரி, ஒருத்தன் வந்து காட்டுல போயிருந்தான். சின்ன கதை, ராமகிருஷ்ணர் சொன்னது, சண்முக சுவாமி சொன்னது இல்லை, ராமகிருஷ்ணர் சொன்னது. சார், அவன் தான் ஒரு காட்டுல ரொம்ப அலைஞ்சு தெரிஞ்சு போனான். கடைசியில வெயில் தாங்க முடியல, சரியான பாதை இல்லை, போய்ங்கிறான். ஒரு இடத்துல ஒரு மரம் தெரிஞ்சுது. அந்த மரத்தாண்ட வந்தான். அது வந்து கற்பக விருட்சம், கேட்டதை கொடுக்கக்கூடியது, கேட்டதை கொடுக்கக்கூடியது மரம் அது. அது இவனுக்கு அதான் தெரியாது. அதன் கீழே போய் நின்னான். என்ன மாதிரி வெயில் ராயப்பா, குடிக்க தண்ணி இல்லாம கஷ்டப்படுறானே நானு அப்படின்னா. கற்பக விருட்சமாச்சா, பக்கத்துல ஒரு பெரிய அருமையான குளம். டேய், இங்க ஒரு குளம் இருக்குறான்னு, அருமையான தண்ணீர் நிறைய சாப்பிட்டான். மூஞ்சி கையெல்லாம் நல்லா கழுவினான். மறுபடியும் அதே மாதிரி தாண்டா வந்தான். இந்த எண்ணங்கள் முதல்ல என்ன வந்தது பகவான்களே? முதல்ல என்ன காமிச்சது?
குடிக்கிறது தண்ணி.
தண்ணீர் கேட்டான். எண்ணங்கள் அது குட்டுது.
எது? அந்த கற்பக விருட்சம். அங்க சாப்பிட்டோம். மறுபடியும் அதே மரத்தாண்டு வந்தான். காத்தால இருந்து பட்னி, ரொம்ப பசியும் பட்னியுமா இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஆகாரம் ஏதாவது இருந்தா பக்கத்திலே பார்த்தா நிறைய கிண்ணங்கள்ல ஆகாரம். அடே இங்கேயே ஆகாரங்கள்லாம் நிறைய இருக்குது, யாரோ வச்சு போயிடான், மரத்துக்குள்ள சாப்பிட்டோன்னு. அப்ப கூட எல்லா ஆகாரமும் சாப்பிட்டான். போய் மறுபடியும் தண்ணி குடிச்சான். மறுபடியும் அதே மாதிரி தாண்ட வந்தான். காத்தால் யாரோ ஆகாரம் புண்ணியமா, அவன் அவன் எப்படி நல்லா இருக்கட்டும், சாப்பிட்டாச்சு வயனாரு, வந்தா கூட ஏதாவது சமாதானம் சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைச்சான். மூணாவது அதே மாதிரி தாண்ட வந்தான். அந்த உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டுன்ற மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது வந்தது. அதனால அதே இடத்துல வந்து நின்று போகணும். படுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தா நல்லா இருக்கும். இங்கேயா கல்லும் முள்ளும் புதரும் மேடு பள்ளம் இப்படி இருக்குது. படுத்துக்கிறதுக்கு ஒரு அருமையான கட்டில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இந்த எண்ணங்கள் என்னவா வருது? அவனுடைய எண்ணங்கள் எங்க வந்துருது? கட்டில் வேணும்ன்றதுல வந்துருது. அப்படித்தானே? உடனே அருமையான ஒரு கட்டில். ஆஹா, இது ஒரு கட்டில், அருமையான கட்டில் இது. ம் இது இங்க பக்கத்திலே இருக்குது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் கவனிக்காம இருந்துக்கணும். முதல்ல தண்ணி கேட்கும், பக்கத்திலே இருக்குது, பக்கத்திலேயே இது இருக்குது உணவு, பக்கத்திலேயே கட்டில், அதில் ஏறி படுத்துக்கணும். ஜம்முன்னு வலி முட்டியில இடுப்புல நடந்து வந்தது. இப்போது எண்ணங்கள் எங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. இது யாராவது கை கால் பிடிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். ஆனா இந்த முரட்டு பசங்க இருக்கக்கூடாது, அந்த வலி போயிடும். இந்த முரட்டு பசங்க அம்மனா பாரு, அந்த வலி ரிமைன். அதனால யாராவது பெண்கள் கால் அமுக்கினா நல்லா இருக்கும் அப்படின்னா கொண்டாய்க்கெல்லாம் நாலஞ்சு பெண்கள் வந்தாங்க. நம்ம என்ன கேட்கிறேன்னு அது அதுவே நீயாகிறாய். அது வந்தாங்க, நாலு பேர் காலை அமுக்குனாங்க, மெல்லியது. அது ஆச்சரியமா இருக்குது. எல்லாம் இந்த மரத்தாண்ட இருந்து கேட்கறதுனால வரதாது. அப்படியானால் இந்த எண்ணங்கள் நல்லா கவனிங்க. இப்ப இது வரைக்கும் எதுல இருந்தது கேட்டதெல்லாம் கொடுத்து உயர்ந்த எண்ணங்கள் கேட்டிருந்தான். சாப்பாடு, குழி, தண்ணீர், இதெல்லாம் உயர்ந்த எண்ணங்கள் தான். இப்போ இந்த மரத்துல எங்க கீழே இருந்து நம்ம இருக்கிறதுனால இதெல்லாம் வருதா? அப்படியானால் இந்த மரத்துல ஏதாவது பூதம் ஏதாவது இருக்குதா? அதனால இதெல்லாம் நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த மரத்துல ஏதோ பூதம் இருக்கணும். இப்ப என்ன வரும்? தியரி பிரகாரம் என்ன வரணும்ப்பா? பூதம். ஐயோ, இதான் பூதமா? வாயை போய் கேளுங்க, ஒரே வாயில தூக்கி போட்டுவோம் போலது. என்ன என்ன ஆகும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
தூக்கி போட்டாங்க.
யமாய ஸ்வாஹா யமாய தன்னமம.
அவ்வளவுதான்.
யம
அதனால அதுவே நீயாகிறாய். தத்துவமசி அர்த்தம் புரியுதா
புரியுது. அதுவே நீ
உங்களுக்கு? இல்லைன்னா பகவான் மறுபடியும் கூட விளக்கமா கொடுப்பார் உங்களுக்கு.
இல்ல உங்க எண்ணங்கள்
தத்துவமசி அதுவே நீயாகிறார். சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், சுவாமி சரணம்.
சரணமையப்பா. சாமியே சரணம்.
அது வந்து இவங்க உதாரணம் இன்னொன்னு சொல்லுவாங்க, அந்த எதிரொலின்னு வரும், எக்கோ எக்கோ. நீ போய் என்ன சொல்றியோ அது மாதிரி வரும். ராமா அப்படின்னாக்கா ராமான்னு வரும். கிருஷ்ணா அப்படின்னு அந்த கிட்டாங்க எதிரொலி கிருஷ்ணான்னு வரும். கழுத அப்படின்னா கழுதைன்னு வரும் தெரியும். ஆகவே இதெல்லாம் வர்றது ராமான்னு வர்றதோ கிருஷ்ணான்னு வர்றதோ கழுதைன்னு வர்றதோ யார் கையில் இருக்குது?
நம்ம கையில
All are the architect of that fate. விதிக்கு காரணகர்த்தா நாமே தான். அந்த இங்கிலீஷ் வேர்டும் இதையும் நீங்க பார்க்கும்போது எண்ணங்கள் தான் நம்ம உங்க வாழ்வை உரித்தாகிறது.
எண்ணங்கள் செயல வாழ்வு.
இதை தான் அங்க எழுதியிருக்காங்க. அவங்களே வழக்கம் தெரியாது. தத்துவமசி தத்துவமசி வேதங்கள் சாமவேதம். அப்ப சொன்னா இவ்வளவும் சரி புரியுது, இவ்வளவும் எங்களால சொல்ல முடியல. பிரஜான பிரம்மன்றது ஏதோ உங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் சொல்லிடுறாங்க. யஜுர்வேதம் சொன்னீங்கன்னா அகம் பிரம்மாஸ்மினா சில பேர் வருது, தத்துவமசினா சொல்லிடுறாங்க. சாதாரண ஆளுங்களுக்கு என்ன கதி? இன்னும் கொஞ்சம் சுருக்கமா ஏதாவது சொல்ல முடியுமா? ம் சொல்லலாம். ருக்வேதத்தை பூர் சொல்லுங்க.
போர்.
பூர்னா எதை சொன்னீங்கப்பா? எதை சொன்னீங்க? ருக்வேதம் சொல்லிருக்கீங்க.
புக்கு
ருக்வேதனுடைய ஒரு சின்ன ஆழம் விதையில ஒரு பெரிய மரமே இருக்குது, அது மாதிரிதான் ருக்வேதம் என்ன சொல்லுது?
பூ
பூர். யார் நம்ம இவங்களுக்கு சௌகரியத்துக்காக ரிஷிகள் பண்ண இது. சரி, யஜூருக்கு புவ,
புவ
சாமவேதத்துக்கு சுவ
சுவ
சொல்லுங்க.
சுவ
பூர் புவ சுவ மூணு வேதம் சொல்றீங்க.
புவ சுவ
பூர் எல்லா மந்திரங்களும் பூர்வ சுவ பண்ணுங்க.
பூ புவ
இப்ப பூர்வ சுவ
சுவ
மூன்று வேதங்களை சொல்லி உங்களுக்கு அந்த அதனால பூர் புவ சுவன்றது பத்தி அவங்க சொன்னா இன்னும் கூட கொஞ்சம் ஏதாவது கம்மியா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், இது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ம் சரி உனக்காக இறங்கி வரோம் சொன்னாங்க. உ ஆ மா முனை எழுத்து ஏதோ
உ ஆ மா
ஏதோ உ மா மூணு எழுத்து சொல்லுது.
ஆ மா
உடனே பார்த்தான், சரி ஆ முதல்ல வருமா ஊ முதல்ல வருமா? தமிழ் வேதமான பெரிய புராணத்தில் பாடுறாருன்னா பாட்டு முதல் பாட்டு என்னன்னு பாரு. உலகெல்லாம் உணர்ந்து யார் அடியெடுத்து கொடுத்த பகவான் ஈஸ்வரன். உலகெல்லாம் எது வருது?
உலகெல்லாம்
ஊ. சும்மா பாட்டு அப்படி பார்க்க கூடாது, அதனோட உள்கருத்து என்னன்றது பார்க்கணும். அழகில் ஜோதியன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். உங்களுக்கு தெரியும், பெரிய புராணம் பாடிருங்க, உலகெல்லாம் உணர்ந்து பாடிருங்க. அதுல மூணு எழுத்தையும் கொண்டு வந்திருக்கான். எல்லாம் தெய்வீக பாடல்கள், வேதங்கள் கலந்தது. சான்ஸ்கிரிட் கூட அது உள்ளே இருக்கு. தாம் உணர்ந்து ஓதற் கரியவன்னு அவன் பெரிய பகவான் அடி எடுத்து கொடுத்துக்கிறான். அதை வந்து இவர் சேக்கிழார் பாடினார்னா வெறுமை இதுக்காக பாடினது இல்லை. ஆக மூன்று எழுத்துக்கள் சொன்னால் போதும். சொல்லலாம். ஆ மோதல சொல்லுமா ஊ மோதல சொல்லுமான்னு தெரியல. சரி, இன்னும் சுருக்கணுமா? ஆமா, சரி, ஒரே எழுத்து மூ ஊ ஆமான்றதே சொல்லிடுவாங்க. ஊ ஆமா ஊ ஆமா ஓ ஆமா ஓ ஆமான்னு சொல்லி வந்தீங்கன்னா ஓம்ல போய் முடியும். இந்த ஓம்னு ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க. இப்ப நீங்க என்ன என்ன இப்ப நீங்க என்ன பண்ணிடுறீங்க? மூன்று வேதங்களையும் சொல்லிட்டீங்க. ஒரே ஒரு அதான் பிரணவம். மூன்று எழுத்து நீங்க ஒரு தடவை சொன்ன போதும். தத்துவமசி அதே ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை சொல்லுங்க, அதுவே நீ ஆகிறார், பிரம்மத்தோட போய் சேர்ந்துடணும். இதுதான் அதுல.